முந்தைய ஆண்டு சிண்டிகேட் அவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அப்பொழுதே நான் அறிவித்திருந்தேன். இது இந்த ஆண்டு நிறுத்தி வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தேன். ஒரு ஆண்டு முடிந்துவிட்ட காரணத்தினால் இந்த ஆண்டு அது இயற்கையாக வரும் என்ற அடிப்படையிலே இந்த கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கட்டண உயர்வு என்பது இப்பொழுது இந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கிற ஒரு சில மாணவர்கள் இந்த கட்டண உயர்வால் நாங்கள் எல்லாம் கிராமப்புறங்களிலே இருந்து வந்திருக்கிறோம், ஏழை மாணவர்களாக இருக்கிறோம், ஆக எங்களுக்கு இந்த தேர்வு கட்டணம் என்பது ஃபிஃப்டி பர்சன்ட், அதுவும் முதல்ல நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி, மொத்தம் அவங்க கிட்டத்தட்ட எட் எட்டு ஒன்பது பாடங்கள் எழுத வேண்டி இருக்கிற காரணத்தினால் ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு மேல் அவர்களுக்கு இந்த கட்டண உயர்வு அதிகரித்திருக்கிறது. ஆகவே அவர்கள் எல்லோரும் இதை எப்படியாவது இந்த கட்டண உயர்வு நிறுத்தி வை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நானும் உயர்கல்வித்துறை செயலர் மற்றும் இங்கே இருக்கிற பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் ஆகிய அனைவரோடும் விசாரித்து இந்த தேர்வு கட்டண உயர்வை இந்த ஆண்டு மட்டுமல்ல, இந்த சிண்டிகேட்டிலே நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் அதை சிண்டிகேட்டிலேயே மறுபடியும் மறுபரிசீலனை செய்து அடுத்த சிண்டிகேட்டிலே முதல் முதலாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்படுகிற வரை, ஆனால் போன வருஷமே என்ன சொல்லியிருந்தோம்னா அடுத்த வருஷம் தான் வரணும், இப்போ அது கூட சொல்லலை. இனிமே புதியதாக சிண்டிகேட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதற்கான ஒரு பில் பாஸ் பண்ணப்பட்டு பண்ணால் தவிர இதை இந்த தேர்வு கட்டணத்தை கண்டிப்பாக நிறுத்தி வைக்கிறோம். நான் சந்தோஷமாப்பா? கட்டணத்தை நிறுத்தி வைக்கிறோம். அதனால் இந்த தேர்வு கட்டணம் இப்பொழுது மட்டுமல்ல, தொடர்ந்து இருக்காது. இனிமேல் மறுபடியும் புதியதாக சிண்டிகேட் ஆலவை மன்றத்திலே கொண்டு வரப்பட்டு ஆட்சி மன்றத்திலே கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டால்தான் அது அமுல்படுத்தப்படும். ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் கருத்தின்படி அவர் உயர்கல்வி வளர வேண்டும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் இது போன்ற தேர்வு கட்டணத்தை எல்லாம் உயர்த்துவது என்பது மாணவர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்களும் என்னிடம் காலையிலேயே பேசி அவர் உத்தரவின் அடிப்படையில் தான் இது நிறுத்தி வைக்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த தேர்வு கட்டணம் இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் வருகிற ஆண்டுகளில் இருக்காது. அது மறுபடியும் ஆலவை மன்றத்திலே கொண்டு வரப்பட்டால்தான் அது நிறைவேற்றப்படும். ஆகவே முன்பு நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை வைத்து இது அமுல்படுத்தப்படாது என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே மாணவர்களே, நீங்களும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனிமேல் எந்த செமிஸ்டருக்கும் உங்களுக்கு தேர்வு கட்டணம் என்பது உயராது. இதே தான் இப்போ எவ்வளோ கட்டுறீங்களோ அதையே கட்டினால் போதும் என்பதையும் தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததன் அடிப்படையிலே அறிவிக்கிறேன். நன்றி. தன்னாட்சி கல்லூரிகள்லாம் குறிப்பாக தன்னாட்சி கல்லூரிகளை பொறுத்தவரையில் அதுக்குன்னு சில உரிமைகளை எல்லாம் நாங்கள் மட்டும் கொடுக்கல, ஏஐசிடி யூஜிசி எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் நாங்களும் அந்த தன்னாட்சி கல்லூரிகளுக்கு இந்த அரசு பொறியியல் கல்லூரிகளிலே எந்த கட்டணம் தன்னாட்சி இல்லாத கல்லூரிகளிலேயே எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறதோ அதைத்தான் வசூலிக்க வேண்டும் என்ற நாங்கள் ஒரு ஆணையையும் பிறப்பித்து அளிக்கவிருக்கிறோம். ஆகவே இந்த தேர்வு கட்டணம் என்பது எல்லா, நான் முதல்லே சொல்லியிருக்கோம், முதல்ல துணைவேந்தர்கள் மாநாட்டெலாம் கூட்டி பேசுகிற பொழுது எல்லா பல்கலைக்கழகங்களிலேயும் பொறியியல் கல்லூரி மட்டுமல்ல எல்லாத்திற்கும் ஒரே விதமான தேர்வு கட்டணம் இருக்க வேண்டும், ஒரே விதமான கல்லூரி கட்டணங்கள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆணையிட்டு அவைகளெல்லாம் இன்று சரி செய்யப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் சில கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் தேர்வு கட்டணம் அதிகமாக இருக்கும், சில இதில் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது என்று நான் சென்ற ஆண்டு துணைவேந்தர் மாநாட்டை கூட்டிய பொழுதே அவர்களுக்கு இதையெல்லாம் சொல்லி அதை செயல்படுத்த சொல்லியிருக்கிறேன். அதையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை மீறி யாரேனும் துணைவேந்தர்கள் பல்கலைக்கழகங்களிலே இது போன்ற செயல்கள் நடைபெறுமானால் அதையும் அரசு உரிய கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கும். அதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்கின்றது உங்களுக்கு முதல்ல தெரியும். அந்த கமிட்டி இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்திடமும் அதற்கான விவரங்களை கேட்டிருக்கிறது. விரைவில் அந்த விவரத்தை பெற்று உடனடியாக சட்டபூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும். கல்லூரிகளில் அதுதான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதெல்லாம் என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது இப்போ. அதனால் அந்த கல்லூரிகளில் ஏன்னா இப்போ நாங்களும் என்ன பண்ணுறோம், அவங்க கல்லூரிகளில் அட்மிஷன்ஸ்லாம் நடந்து போச்சு, மாணவர்களுக்கு பாதிப்பும் ஏற்பட்டக்கூடாது. அதையும் கருத்தில் கொண்டு தான் இந்த ஆய்வு இந்த குழு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தவறு செய்தவர்களையும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த மாதிரி ஒரே கல்லூ ஒரே பேராசிரியர் ரெண்டு மூணு கல்லூரி இருந்தால் அவர்களுக்கெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்காக இருக்கும். அந்த லிஸ்ட்டெல்லாம் தயார் பண்ணுறதுக்காக தான். அதுவும் குறிப்பாக அந்த ரெண்டு மூணு வருஷம் தான் கொடுத்து பத்து வருஷமாக ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கிறது. அதனால தான் நாங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் நடைபெற்ற நிகழ்வுகளை கேட்டிருக்கிறோம். அவைகளெல்லாம் வந்த பிறகு இந்த குழு என்ன முடிவு எடுக்கிறதோ அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை சட்டபூர்வமாக நிச்சயமாக யாராக இருந்தாலும் அதில் பாரபட்சம் பாராமல் நிச்சயமாக எடுப்போம் என்பதை தெரிவிக்கிறேன்.